தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நலக்கூட்டமைப்பின் நிறுவன தலைவர் ச. அருணன். ஒன்றிய அரசின் 24ஆம் ஆண்டிற்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையை மாண்புமிகு ஒன்றிய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார்கள். இதிலே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் புறந்தள்ளப்பட்டுள்ளார்கள். அதாவது, நாங்கள் நீண்ட ஆண்டு காலமாக எங்கள் எதிர்கால வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர நாங்கள் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். இந்த சூழ்நிலையில் ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களை ஏமாற்றும் விதமாக இந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு வார்த்தை கூட புதிய பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிவிப்பு இதில் இடம்பெறவில்லை. இது ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களையும் புறந்தள்ளி ஏமாற்றுகின்ற ஒரு செயலாக நாங்கள் கருதுகின்றோம். அதே போன்று தனிநபர் ஆண்டு வருமான உச்சவரம்பை உயர்த்துவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் எப்போதும் போல் ஏற்கனவே இருக்கின்ற ஆண்டு வருமான உச்சவரம்பு, அதாவது தனிநபருக்கான ஆண்டு வருமான உச்சவரம்பு அதே நிலையில் நீடிக்கும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது உண்மையாகவே ஒட்டுமொத்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாற்றுகின்ற இந்த நிதிநிலை அறிக்கையாக நாங்கள் கருதுகின்றோம்.